நம்ம மாஸ் அட்டன் பண்ணும்போது என்ன சொல்கிறோம்? ஃபாதர் சொல்கிறார் இல்லையா, இது என் இரத்தத்தின் உடன்படிக்கை இல்லையா? அப்போ அங்கே என்ன உடன்படிக்கை நடக்குது? யாருக்கும் யாருக்கும் நடக்குது இந்த உடன்படிக்கை? புதிய ஜீசஸ் என்ன, அந்த ஃபாதர் என்ன சொல்லி அந்த மாஸ் ஒப்பு கொடுக்குறாங்க? இது புதிய உடன்படிக்கை, உங்களுக்காகவும் எல்லோருக்காகவும் சிந்தப்படும் என் இரத்தத்தின் கிண்ணம் இல்லையா? இந்த உடன்படிக்கை யாருக்கும் யாருக்கும் இடையே நடைபெற்றது? உடன்படிக்கைன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கணும் இல்லையா? கரெக்ட் தானே? உடன்படிக்கை ரெண்டு பேர் வேணும். அந்த ரெண்டு பேர் யார்? Okay, in the mass Father is telling, no, this is a new covenant. That covenant is between who and whom?
Don't know.
Don't know. Come on, you all people got communion, you got confirmation, confirmation also. Hmm? How you are doing? வேற யாரு? மரிய பிரபாகரன், ஜெய்ஷா. ஏம்பா இது நீங்கள் டெய்லி நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கல்ல, கோயில் இப்படி தானே சொல்கிறீங்க? ஃபாதர் இப்படி தானே சொல்லல? உங்கள் கோயில் வேறு மாதிரி சொல்கிறாங்களா ஃபாதர்ஸு? எங்கள் ஊர் கோயிலெலாம் இப்படி தான் சொல்கிறாங்க. இது என்னுடைய இரத்தத்தினாலான புதிய உடன்படிக்கை, உங்களுக்காகவும் எல்லோருக்காகவும் சிந்தப்படும் என் இரத்தத்தின் கிண்ணம், இதை பருங்குங்கன்றார். அப்போ இந்த உடன்படிக்கை யாருக்கு யாருக்கு நடுவில் நடக்குது? அது நமக்கு தெரியணும் இல்லையா? ஏன்னா நம்மளும் ஆமாம் ஆமான்னு தலையாட்டுறோம் ஒவ்வொரு மாதத்துலையும். And see, you are partially right. Okay, see, old covenant, மோயிசனுடைய காலத்தில் அந்த உடன்படிக்கை எப்படி நடந்ததுன்னா, பிதாவுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும், ஆனால் நடுவில் ஒரு மீடியேட்டர் ஒருத்தர் இருக்கிறார். மீடியேட்டர் யார்? இணைப்பாளர். Moises is a mediator, Moses is a mediator, okay, between God and Israel people. So ஆனால் உடன்படிக்கை பிதாவுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் நடக்குது. நடுவில் ஒரு மீடியேட்டர் போய் சீனாய் மலையில் நின்றுட்டு ரெண்டு பேருக்கும் நடுவில் அந்த உடன் அக்ரிமெண்ட்டை நடத்துகிறார். அதே போல் புதிய ஏற்பாட்டில் பிதாவுக்கு நடுவில், பிதாவுக்கும் நமக்கு நடுவில் Jesus is a mediator. Okay, but actually நீ சொன்னது கரெக்டு தான். அந்த அந்த உடன்படிக்கை பிதாவுக்கும் ஜீசஸ்க்கும் தான் நடக்குது. ஆனால் ஜீசஸ் மக்களை ரெப்ரசன்ட் பண்ணி அந்த உடன்படிக்கை பண்ணுறார். நல்லா கவனிக்கணும். On behalf of human being, Jesus is doing this agreement with God the Father. Okay, இதில் ரெண்டு விஷயம் முக்கியமானது. இந்த புதிய உடன்படிக்கை என்ன சொல்கிறாரு? என்றென்றும் நிலைத்திருக்கும் புதிய உடன்படிக்கைன்னு ஜீசஸ் சொல்கிறார். Why? Because உடன்படிக்கை பண்ணுறது யார்? காட் the ஃபாதரும் ஜீசஸும். கடவுளும் மாற போகிறது கிடையாது, ஜீசஸும் மாற போகிறது கிடையாது. அதனால் this agreement is for ever.